தின காற்று செய்திகள்.
நம்முடைய விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே வடகரை கிராமத்தில் இயங்கி வந்த பட்டாசு தொழிற்சாலையில் இன்றைக்கு ஒரு பெரும் விபத்து ஏற்பட்டு அதிலே இன்றைக்கு இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், மூன்று பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், ஒருவருக்கு சாதாரண காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்களெல்லாம் அந்த பகுதியிலே பட்டாசு தொழிலாளர்களாக அந்த பகுதியைச் சார்ந்தவர்கள். பட்டாசிற்கான விபத்து அந்த இயங்கி வந்த அந்த பட்டாசு தொழிற்சாலை முறையான உரிமம் பெற்று இயங்கி வந்தாலும் அந்த விபத்திற்கான காரியங்கள் எந்த இடத்தில் என்ன காரணத்தினாலும் இந்த விபத்து நடந்திருக்கிறது என்பதை குறித்த விசாரணை நடத்தப்பட்டு உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இந்த கெடு வாய்ப்பாக அமைந்துவிட்ட இந்த நிகழ்வில் உயிரிழந்திருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு, அந்த தொழிலாளர்களுக்கு உரிய நிவாரணம் முதலமைச்சருடைய நிவாரணத்திலிருந்தும் மற்ற நிவாரணங்களிலிருந்தும் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் செய்வதற்கான எல்லா நடவடிக்கைகளும் இப்போது மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போல் காயம்பட்டவர்களுக்கும் உரிய நிவாரணங்களை வழங்குவதற்கு சொல்லியிருக்கிறார்கள். இங்கே விருதுநகர் மருத்துவமனையிலே காயம்பட்டவர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்போது உடனடியாக அதற்கான அவர்களுக்கான சிகிச்சைகள் இப்போது செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. அவர்களுக்கு உரிய சிகிச்சைகளை வழங்குவதற்கும் அவர்கள் உயிரை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் மருத்துவர்கள் எல்லா விதமான சிகிச்சைகளும் தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சிகிச்சையினுடைய நிலைமையை பொறுத்து தேவைப்பட்டால் மேலிடத்துக்கு கொண்டு போவதா என்பதை பொறுத்து அவர்கள் முடிவு செய்வார்கள். இப்போதைக்கு அந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களை தான் கொண்டு வந்து அந்த பணிகள், அந்த சிகிச்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
சார், இந்த பட்டாசு ஆலை மீது ஏதாவது விதிமுறைகள் கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்கு அது அந்த ஆலை மீது நடவடிக்கை எடுக்கப்படுற வாய்ப்பு இருக்கா சார்?
ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அது முதல்ல என்ன நடந்திருக்கா பார்க்கணும். அந்த நடைபெற்று கொண்டிருந்த அந்த பட்டாசாலை விதிகளின்படி பெசோ உரிமையை பெற்று நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த விபத்திற்கான காரணத்தை அறிந்து உரிய நடவடிக்கைகளை, தேவையான நடவடிக்கைகளை நிச்சயமாக நடக்கும்.
அந்த ஆலையோட லைசன்ஸ் ரத்து.